கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளின் வார்த்தைகளை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வாழ்த்துக்களை கூறி உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த செவ்வாய்க்கிழமை தேவக்கரம் நம்மை தாங்கி பலப்படுத்தி ஆண்டவரோடு நாம் இணைவதற்கு கொடுத்த தருணத்திற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இந்த நாளிலும் நாம் முப்பத்தி ஓராவது சங்கீதத்தை தியானிக்க இருக்கிறோம். இந்த முப்பத்தி ஓராவது சங்கீதம் கர்த்தருடைய பார்வைக்கு எவ்வளவு மகிமை கொடுக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். இங்கு தாவீது தன்னுடைய நிந்தைகளை, பலவீனங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தாவே, நான் உம்மை மாத்திரம் நம்பியிருக்கிறேன். நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி என்னை காத்துக்கொள்ளும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்று சொல்லுகிறார். நான் கூப்பிடுகிற கூக்குரலுக்கு உமது செவியை சாய்த்து நீர் எனக்கு பலத்த துருகமும் அடைக்கலமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமானவர். உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும் என்று சொல்லுகிறார். அவர்கள் எனக்கு மறைவாக வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கி என்னை விடுவியும் தேவரீரே எனக்கு நீர் அரண் என்று சொல்லுகிறார். எனக்கு விரோதமாக எழும்புகிற பிள்ளைகள் தங்களுடைய பலத்த கோஷத்தினால் என்னை திமிர பண்ணுகிறார்கள். ஆனால் நீர் ஒருவரே எனக்கு சகாயரும் எனக்கு அரணுமும் கோட்டையுமாய் இருக்கிறீர். நான் அவர்களுடைய வலையில் சிக்காதபடி என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். அவர்கள் உமது கையில் என்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் என்னை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டுக்கொள்ளு. வீண் மாயைகளை நம்புகிற பிள்ளைகளை நான் வெறுக்கிறேன் என்பது உமக்கு நன்றாகவே தெரியும். நான் உம்முடைய கிருபை நிமித்தம் சந்தோஷப்படுவேனே தவிர உலக சந்தோஷத்தின் நிமித்தம் நான் சந்தோஷப்பட மாட்டேன். சத்துருவின் கையை என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நீர் நிறுத்த வேண்டும். நான் பலனற்று போகிறேன், எனக்கு இரங்கும் கர்த்தாவே.
நான் மிகவும் நெருக்கப்படுகிற ஒரு அனுபவத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினால் என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. என் சத்துருக்கள் யாவர் நிமித்தமும் நான் என் அயலானுக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள். என்னை பார்க்கிற பிள்ளைகள் நான் ஏதோ ஒரு பெரிய பாவம் செய்து விட்டதாக நினைத்து என்னை விட்டு விலகி ஓடுகிறார்கள். அது என்னுடைய இனத்தாரும் அப்படி இருக்கிறார்கள் என்று இங்கு தாவீது சொல்லுகிறார். செத்தவனைப் போல எல்லாரும் எல்லாராலும் நான் மிகவும் மறக்கப்பட்டேன். உடைந்த மண்பாண்டத்தைப் போல நான் மாற்றப்பட்டு விட்டேன். அநேகர் சொல்லும் அவதூறுகளை கேட்டேன். எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதுனால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்களின் கையுக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கையுக்கும் என்னை தப்புவியும் என்று தாவீது பாடுகிறார். அடுத்து அவர் சொல்லுகிறார், நீர் உமது முகத்தை எனக்கு மறைக்காமல் உமது ஊழியம் செய்கிற ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்திலே மௌனமாய் இருக்கட்டும். நீதிமானுக்கு விரோதமாக பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் போகிற பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்படுவதாக. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிற அனைவருக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மனுஷனுடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தில் மறைவிலே வை மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டு என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லோரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையுள்ளவனை கர்த்தர் தற்காத்து இடும்பை செய்கிறவனுக்கு அவர் பூரணமாய் பதிலளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் எல்லோரும் திடமனதாய் காத்திருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் தேவ சமூகத்தில் இந்த முப்பத்தி ஓராவது சங்கீதத்தின் பாடுகளிலும் நம்மை துன்மார்க்கன் எவ்வளவாய் நெருக்குகிறான், சத்ருவான கோட்டைக்குள் நுழைந்தவனைப் போல நம்முடைய இருதயம் கிளேசப்படுகிறதா, வருத்தப்படுகிறதா, துக்கப்படுகிறதா, கவலைப்படுகிறதா என்றால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட உங்கள் இருதயத்தை ஒப்புக்கொடாதிருங்கள். ஏனென்றால் நீங்கள் நம்பியிருக்கிற தேவன் உங்களை விடுவிக்க வல்லவர் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன் பக்கத்தில் நிழலாய் இருக்கிறேன், உன்னை எதுவும் அணுகாது. உனக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடிப்போவார்கள், அவர்கள் தேடினாலும் இனி காணப்பட மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த முப்பத்தி ஓராவது சங்கீதத்தின் மகத்துவங்களை நாம் படித்து கவலையற்ற ஒரு அனுபவத்தோடு விசுவாச வாழ்க்கையை நாம் துவக்குவோம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நாங்கள் திடனற்று போயிருந்தாலும், சத்துருனுடைய சோதனைகள் எங்களை பலவந்தம் பண்ணியிருந்தாலும், நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியால் அசைக்கப்பட மாட்டோம். நீர் நீதிமானுக்கு கை கொடுக்கிற தேவன், துன்மார்க்கருக்கோ நீ செவி கொடுக்காத தேவன் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். எங்களுடைய கட்டுகள் அனைத்தையும் நீர் அறுத்து போடுகிற தேவனாய் இருப்பதற்காக துதிக்கிறோம். ஆவியானவரே, முகாந்தரம் இல்லாமல் எனக்கு துரோகம் பண்ணுகிற பிள்ளைகளை உம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்து நீர் அவர்களை ஆண்டவர் காணாமல் போக செய்யக்கூடியவர் என்பதை நாங்கள் அறிகிறோம். அவர்கள் இனி பக்கத்தில் வரமாட்டார்கள் என்ற நம்பிக்கை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் பாதுகாக்கப்பட கிருபை செய்யும். துதிகன மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, கேட்ட வார்த்தைகள் உங்களுடைய விசுவாச வாழ்க்கையில் மிகுந்த பலனுள்ளதாய் காணப்படும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையிலே கர்த்தரை நம்பி ஜீவியுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பார். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.